இதுக்கு பின்னாடி, இந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி ஓடி ஆடி வேலை செஞ்சவங்க எல்லாம் கௌரவப்படுத்தியிருக்காங்க ராஜா சார். ரொம்ப நன்றி. சங்கர் சார், இப்போ வந்து நீங்களும் ராஜா சாரும் இந்த மேடையில இருக்கீங்க. ஆக்சுவலி உங்களுடைய ரெண்டு பேருடைய காம்பினேஷனும் பார்க்கணும்னு நிறைய பேருக்கு ஆவலா இருந்திருக்கும். அந்த
இப்படியெல்லாம் கேட்கக்கூடாதுமா, இப்படியெல்லாம் கேட்கக்கூடாது.
காம்பினேஷன்
நீ சான்ஸ் கேட்குறியா எனக்கு?
இல்ல இல்ல அப்படி இல்ல sir.
I don't like this. இப்போ ஏன் அந்த மேட்டர் எடுக்கிறேன்? அவருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஆட்களை வச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் போய் ஏன் டிஸ்டர்ப் பண்ற?
ஆ அப்படி இல்லை. ரொம்ப சந்தோஷம் நீங்க இங்க வந்தது. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க சார்? சார்.
ஆக்சுவலாக நான் வந்து ராஜா சாரோட இசையில் ஒரு படம் பண்ணக்கூடிய பாக்கியம் எனக்கு அமையல. இங்கே வந்திருக்கிற கோடானு கோடி, மீன்ஸ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோடானு கோடி ரசிகர்களை நான்.